4 முறை திருமணம் செய்த நடிகர். அவர் கடைசி மனைவிக்கு வயது அவர் மகனை விட வெறும் 2 வயது தான் அவர் மூத்தவர். யார்? வெயிட் பண்ணி பாருங்கள். kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நிறைய கமெண்ட்ஸ் கொடுங்க. ஓகேயா? இன்றைக்கி நான் பேச போகிற அந்த நடிகர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப உயிர். அதாவது அவருடைய பாடல்கள்னால் எனக்கு பைத்தியம். அவர் வந்து ஆக்டர் கம் சிங்கர் ரெண்டுமே சூப்பராக பண்ணுவார். இன்ஃபேக்ட் நான் சின்ன பிள்ளையில் மோட்டார் சுந்தரம் பிள்ளை அப்படின்னு ஒரு படம் ஆக்ட் பண்ணியிருந்தேன், எஸ்.எஸ். வாசன் அவர்களுடைய டைரக்ஷனில். அந்த படத்தில் அவருடைய சகோதரர் தான் எனக்கு அப்பா கேரக்டரில் ஆக்ட் பண்ணாங்க. அதில் தான் ஜெயலலிதா அக்காவும் எனக்கு அக்காவாக ஆக்ட் பண்ணாங்க. அது வந்து ஹிந்தி படம். அந்த படத்தோட பேர் வந்து கிரஹஸ்தி. தமிழில் வந்து சிவாஜி அங்கிள் ஆக்ட் பண்ணாங்க. 2 படத்துலையுமே நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அந்த படத்தில் எனக்கு அப்பாவை ஆக்ட் பண்ணவருடைய பேர் வந்து அசோக்குமார். அசோக்குமார் அப்படின்னாலே ஹிந்தி ஃபீல்டில் வந்து ரொம்ப கம்பீரம். அந்த காலத்து அமிதாப் பச்சன் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஒரு கம்பீரம். நிறைய படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய சகோதரர் தான் kishore Kumar. Kishore Kumar சின்ன பிள்ளையிலேருந்தே ஒரு ரெபல்னு சொல்லலாம். ஒரு சின்ன காயம் அவர் காலில் பட்டதுக்கே 3 நாள் விடாமல் கத்தி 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 அழுதாராம். அவர் அப்படி நான் ஸ்டாப்பாக அழுததை பார்த்து அவங்க அம்மா சொன்னாங்களே, இது பிற்காலத்தில் பெரிய பாடகனாக வரும் போல இருக்குது, இப்படி மூச்சு விடாமல் கத்திக்கிட்டே இருக்கானே, இந்த குரலாக இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவ்வளோ கோபம் வந்து தான். அவர் வளர்ந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அவருக்கு மேக்ஸ் வந்து அவர் மண்டையில் ஏறவே இல்லை. ஸோ இந்த மேக்ஸ் டீச்சருக்கு கவிதைலாம் எழுதி கொடுப்பாராம். மேக்ஸ் டீச்சருக்கு கவிதை எழுதுனா கோபம் வராதா? ஏன்டா அவனை மேக்ஸ் எழுத சொன்னால் கவிதையை எழுதுற, போடு முட்டிங்கால் அப்படின்னு சொல்லி நிறைய முட்டிங்கால் போட வச்சுருக்காங்களாம். அவர் சொல்லுவாராம், பிற்காலத்தில் பாருங்கள் நீங்கள்லாம் என்னை பார்க்கணுன்னு ஏங்குவீங்க. உண்மையிலேயே அந்த கனவு வந்து பலிச்சிடுச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவர் வந்து சரியாக படிக்காததுனாலையும் எந்த காலேஜிலையுமே அவருக்கு சீட்டு கிடைக்காததுனாலையும் அவரை பேக் பண்ணி அவங்க சகோதரனான அசோக்குமார்கிட்டே பாம்பேக்கு அனுப்புகிறாங்க. அப்படி பாம்பே வந்தவருக்கு பாம்பே ரொம்ப பிடிச்சி போகுது. அவர் சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப துருத்துரு, ரொம்ப எக்ஸென்ட்ரிக்கு. அதாவது அடுத்தவங்க இந்த விஷயத்தை நம்ம செய்யலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே இவர் அந்த காரியத்தை செஞ்சிருவார். அந்த மாதிரியான ஒரு துருதுருப்பு அவர்கிட்ட உண்டு. அப்போ அசோக்குமார் அவர்கள் வந்து, ஏன்டா நீ படிக்கவும் இல்லை, எருமாடு மாதிரி வளர்ந்துருக்க, இப்போ என்ன தான் பண்ண போகிற, என்ன ஐடியா உனக்கு அப்படின்னு கேட்ட உடனே, நான் பாடலான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாராம். சரிடா பாடலான் இருக்க, ஆனால் அதுக்கான சங்கீத ஞானம் உனக்கு இருக்கா? இல்லை நீ ஏதாவது ஒரு டீச்சர்கிட்ட போய் ஒழுங்காக நீ வந்து சரிகம்மா கற்றுக்கிட்டியா, இல்லை ஹிந்துஸ்தானி மியூசிக் கற்றுக்கிட்டியா? எதுவுமே கற்றுக்காம நான் பாடகன்னா எப்படிடா வரும்? அதெல்லாம் எனக்கு வரும், நான் யார்ட்டையும் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு தெரியும், நான் நல்லா பாடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு உடனே பயங்கர கோபம் வந்துடுது. இதை பாரு, எந்த ஒரு தொழில் பண்ணாலும் அந்த தொழிலை நம்ம சரியாக கற்றுக்கணும். அந்த தொழிலுக்கு தேவையான என்னென்ன இருக்கோ அந்த விஷயங்களெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். மொட்டையா நீ வந்து சொல்கிறது புரியல, சரி ஒன்று வேணால் பண்ணுவோம், நான் நடிக்கிற படத்தில் ஏதாவது சின்ன சின்ன வேஷம் இருந்தால் உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடித்து நடித்து நீ முன்னுக்கு வா, மீதியெல்லாம் அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவருக்கு ஒரே கோவம், என்ன இப்படி அண்ணன் என்னை ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டாரே, ச்சே இவங்க முன்னாடிலாம் நான் பாடி காமிக்கணும் அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணுவார், இந்த ஸ்டூடியோவில் குட்டி குட்டி ரோல்லாம் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தார் இல்லையா, அப்படி ஆக்ட் பண்ணும்பொழுது இவர் உட்காந்து வெளியில் பாட்டு பாடிக்கிட்டே இருப்பார். யாராவது காரில் போகிறவங்க பார்க்க மாட்டாங்களா, ஏதாவது ஒரு மியூசிக் டைரக்டர் காதில் தன்னுடைய பாட்டு கேட்காதான். உண்மையிலேயே அப்படி ஆயிடுச்சுங்க. அந்த காலத்தில் கேம்சந்த் பிரகாஷ்ஜி அப்படிங்கிறவர் வந்து மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர். அவர் தான் லதா மங்கேஷ்கர் அவர்களையும் வந்து அறிமுகப்படுத்தினவர். அவர் ஒரு நாள் காரில் வரும்போது, ஏன்னா அந்த காலகட்டத்திலலாம் ஏசி கார் கிடையாது, எல்லார் விண்டோவுமே கீழே தான் இருக்கும். இப்போ இவர் மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு கத்தி கத்தி பயங்கரமான வாய்ஸில் சத்தமாக பாடிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இவருடைய ஆசையாக தானே, யார் காதுலையாவது விழாதா, இவ்வளோ பேர் தாண்டி தாண்டி போகிறாங்களே, ஒரு ப்ரொடியூசர் காதில் விழாதா அப்படின்னு இவருக்கு ஒரு என்ன சொல்கிறது நப்பாசை. சரி, அதே மாதிரி இவர் பாடுற அந்த பாட்டு இந்த மியூசிக் டைரக்டர் காதில் விழுது. உடனே வண்டியை நிறுத்த சொல்கிறாரு. இறங்கி, ஏப்பா வாங்க, யார் நீ அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து இந்த மாதிரி பெங்கால்லேருந்து வந்திருக்கேன், கல்கட்டாலேருந்து, இந்த மாதிரி சின்ன சின்ன ரோல்லெல்லாம் நடிச்சிட்ருக்கேன். அவர் ஆக்சுவலாக எடுத்த உடனே நான் அசோக்குமாருடைய பிரதர் அப்படின்னு சொல்லலை. உடனே இவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாம, நல்லா பாடுறியே, எங்கே கற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் பகவான் கொடுத்த வரம், அதெல்லாம் யாருக்கிட்டையும் கற்றுக்கல, நமக்கு அதெல்லாம் யார்கிட்டையும் கற்றுக்கிட்டாலும் சரிப்படாது அப்படிங்கிறாரு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆமாம், இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. ஷூட்டிங் தான் வந்திருக்கேன், வேறு எதுக்கு வந்திருப்பேன், நடிக்கிறதுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. இவருக்கு இப்படி வெகுளியாக பட்டு பட்டுன்னு பேசுகிறது இவருக்கு ரொம்ப பிடிக்குது. இவர் உடனே சரி அதை பாரு, அந்த தூரத்தில் ரூம் தெரியுதா, அதுதான் என்னுடைய ரூமு, நீ ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு நான் ராத்திரி 10 மணி வரைக்கும் அங்கே தான் இருப்பேன், என்னை வந்து பார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். இவரும் கடகடன்னு ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் பேக்கப் ஆன உடனே போகிறார். அவர் வந்து 2-3 பாடல்கள், அதாவது படங்கள், அவருடைய மியூசிக் டைரக்ஷன்லேயே வந்த படங்கள், அப்புறம் இன்னும் வேறு ஏதேதோ படங்கள் எல்லாத்தையும் பாடி காமிக்கிறாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. சரி, நான் தேவானந்துக்காக ஒரு படம் மியூசிக் பண்ணுறேன், உன் வாய்ஸ் தேவானந்துக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த படத்தில் உன்னை ஒரு பாட்டை நான் ரெக்கார்ட் பண்ணி பார்க்குறேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. ஜித்தி அப்படிங்கிற படத்தில் மொத மொத அவருக்கு பாட வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அதாவது எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் பாருங்களேன். யாருடைய சிபாரிசும் இல்லாமல் தான் சொந்த காலில் நின்று எப்படியாவது போக வரவங்க தன்னை பார்த்து தன் பாட்டை கேட்டு தனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லி தன்னுடைய கனவை நனவாக்குறவர் Kishore Kumar. அதுக்காகவே அவருக்கு ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுக்கணும். அந்த பாட்டு ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆகுது. அது ஹிட் ஆனதுக்கு அப்புறம்தான் அசோக்குமார், அதாவது அவருடைய சகோதரருக்கே தெரியும் இவர் இந்த மாதிரி போய் பாடியிருக்காருன்னு. ஏன்னா இவருக்கு யாருக்கிட்டையுமே சொல்லலை, அந்த பாட்டு வெளியில் வரட்டும், இந்த கிஷோர்குமார் யாருன்னு தெரியும் அப்படின்னு அவருக்கு அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை தன்னுடைய ஒரு பாட்டு மேலே. ஆக்சுவலாங்க யாருக்கிட்டையுமே கற்றுக்கல. நீங்கள் பாருங்களேன், எப்பேற்பட்ட பாடல்கள், 3000 பாடல்கள் பாடியிருக்காரு. அதுக்கு அடுத்ததாக அவருக்கு மறுபடியும் தேவானந்த் அவர்களுக்கே பாடக்கூடிய இன்னொரு வாய்ப்பு கிடைக்கிது. அந்த பாட்டும் பெரிய ஹிட் ஆகுது. ஆனால் அந்த பாட்டில் இவர் பாடிக்கிட்டே இருக்கும்போது யூட்லிங்குன்னு சொல்லுவாங்க. யூட்லிங்கிறது வந்து கிஷோர்குமாருக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அவருடைய எல்லா படத்துலையுமே அவர் வந்து அதை நிறைய யூஸ் பண்ணியிருப்பார். அதை கேட்டு இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது இந்த மியூசிக் டைரக்டருக்கு. பரவாயில்லையே, இந்த பையன் ஏதோ தானாகவே க்ரியேட்டிவாலாம் பண்ணுறான், ரொம்ப நல்லா இருக்குன்னு. அந்த பாட்டு மிகப்பெரிய ஹிட் ஆகிடுது. அதுக்கப்புறம் தேவானந்த் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு, நான் நடிக்கிறேன்னா என் படத்தில் வந்து அந்த கிஷோர்குமார் தான் பாடணும், என்னுடைய வாய்ஸுக்கு அவர் தவிர வேறு யாரையும் போடாதீங்கன்னு. ஸோ அந்த காலகட்டத்தில் அங்கேருந்து அவருடைய வாழ்க்கை பயணம் ஆரம்பித்து ரொம்ப பாப்புலராக. ஆனால் கிஷோர் தான் வந்து அடிக்கடி என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு சைகல் அப்படின்னு ஒரு சிங்கர் இருந்தார், அவருடைய பாடல்கள் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவருடைய சாயலை சார்ந்த மாதிரி பாட ஆரம்பிக்கிறார். அப்போ எஸ்டி பர்மன் சொல்கிறாரு, இங்கே வா கிஷோர், நீ நல்லா பாடுற, உனக்கு நல்ல டேலண்ட் இருக்குது, எதுக்காக இன்னொருத்தரை காப்பி அடித்து பாடுற, உனக்குன்னு ஓனா நீ க்ரியேட்டிவாக வா அப்படிங்கிறார். இது அவருடைய மனசில், உள் மனசில் ரொம்ப ஆழமாக பதியுது. இது உண்மையிலேயே நிஜங்க. நமக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கணும். நம்ம இன்னொருத்தர் மாதிரி நடித்தோன்னா ஓ அவரை மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர இவர் ஒரு நல்ல நடிகர் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அன்னையிலேருந்து கிஷோர்குமார் அவர்கள் வந்து தனக்குன்னு ஒரு சொந்த பாணி எடுத்துக்கிட்டு நிறைய க்ரியேட்டிவாக அதில் என்னென்ன பண்ண முடியும், உள்ளுக்குள்ளேயே சிரிக்கிறது, முத முத பாட்டுக்குள்ளேயே, அதாவது நம்ம எஸ்பிபி சார் கூட ரொம்ப அழகாக பண்ணுவாங்க, அந்த சிரித்த மாதிரி இருக்கும், அந்த பாடிட்டு இருக்கும்போதே உள்ளுக்குள்ளே அதை சிரிச்சுக்கிட்டே பாடுற மாதிரி அந்த ஃபீலிங்கு, அழகா பாட்டாக இருந்தால் உள்ளுக்குள்ளேயே அந்த ஃபீல், இதெல்லாம் வந்து கிஷோர்தாவை வந்து பீட் பண்ணிக்கிறதுக்கு இனிமேல் யாருமே இல்லை. ஆனால் நம்ம எஸ்பிபி சார் கூட அதாவது கிட்டத்தட்ட கிஷோர்குமார் மாதிரி தான். ஏன்னா அவரும் தமிழில் வந்து பாடும் பொழுது அவருக்கும் ஒரு பெரிய என்ன சொல்கிறதுனா ஒரு மியூசிக் பேக்ரவுண்ட் கிடையாது. ஒரு கர்நாடக சங்கீதம் கற்றுக்கிட்டு அவர் பெருசாக வரல. அவரும் கிட்டத்தட்ட பல ஆயிரம் பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. ஆனால் அவருக்கும் கிஷோர்குமாருக்கு என்ன வித்தியாசம்னா, எஸ்பிபி சார் வந்து நிறைய வந்து பக்தி பாடல்களும் பாடியிருக்காரு. ஆனால் கிஷோர்குமார் அவர்கள் நிறைய பக்தி பாடல்கள் பாடின மாதிரி தெரியல. நான் எதுக்காக இந்த இடத்துல இப்படி சொன்னேன்னா கம்பேர் பண்ணுறதுக்காக சொல்லலை. ரெண்டு பேருமே மிகப்பெரிய லெஜெண்ட்ஸு, எஸ்பிபி சாரும் சரி கிஷோர்குமார் அவர்களும் சரி. ஆனால் ரெண்டு பேருமே பெருசாக வந்து அவங்க ஒரு கர்நாடக சங்கீதத்தை கரைச்சி குடிச்சிட்டு வரல. இருந்தாலும் எத்தனை அவார்டு வாங்கியிருக்காங்க, எப்படி ஜனங்களுடைய மனசில் இன்றும் பசுமையாக இருக்காங்கன்னு பாருங்களேன். கிஷோர்தாவுக்கும் எஸ்பிபி சாருக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. எஸ்பிபி சார் வந்து நிறைய டிவோஷனும் பாடியிருக்காரு, இவரும் பாடினார். ஆனால் இவர் அளவுக்கு பாடலை, இவர் அளவுக்கு சான்ஸ்கிரிட்டோட கலந்து அவ்வளோ பாடல்கள் வந்து கிஷோர்தா பாடலை. சரி, இப்படியே நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவருக்கு வந்து தோணுது, என்ன தான் நம்ம பாட்டு பாடினாலும் அந்த அளவுக்கு நம்மளால் ரீச் பண்ண முடியலையே, காம்படிஷன் நிறைய இருக்குது, நம்ம நடித்தா தான் பாப்புலர் ஆக முடியும், நம்ம நடித்தா தான் நம்ம யாரும் 4 பேருக்கு தெரியும், இல்லை நம்ம குரல் மட்டும் பின்னாடி இருக்குது, முன்னாடி அதை பாடுறவங்கெல்லாம் சினிமா ஆர்டிஸ்ட்டு, கடைசியில் என்னோடய உழைப்பெல்லாம் வீணாக போயிடுது, நானும் நடிக்கிறேன், நானும் நடிகனாக்கி காமிக்கிறேன் அப்படின்னு ஒரு வீம்பு வந்துடுது. வந்த உடனே தொடர்ந்து வந்து படத்தில் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் நடித்த ஒரு படம், அதாவது லடிக்கின்னு சொல்லி வைஜெயந்தி மாலா அவர்களோட நடிக்கிறார். வைஜெயந்தி அக்காவோட நடித்த அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. தொடர்ந்து அடுத்தடுத்து படங்கள் இவருக்கு ஹிட் ஆகுது. முக்கியமாக நௌக்கரி, அப்புறம் பாகம் பாக், நிறைய படம் சொல்லலாம். ஸோ நிறைய படங்கள் இவருக்கு ஹிட் ஆகிட்டே போகுது. இன்ஃபேக்ட் அசோக்குமார் அவர்களை விட இவருக்கு வந்து படங்கள் இன்னும் பெரிய ஹிட்டாக ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக ரெண்டு பிரதர்ஸும் சேர்ந்து கூட ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. ஒரு சமயத்தில் லதா மங்கேஷ்கரும் இவரும் சேர்ந்து பாடுற மாதிரி ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு லதா மங்கேஷ்கர் அவர்களால் வர முடியாமல் போயிடுது டைமுக்கு, வேற ஒரு இடத்துல சிங்கிங்கில் அவங்க இருக்கிறதுனால. உடனே அவங்க போர்ஷனையும் இவரே வந்து லேடி வாய்ஸில் மாற்றி பாட, அது ப்ரொடியூசருக்கும் மியூசிக் டைரக்டருக்கும் ரொம்ப பிடிச்சி போக, அந்த படத்தில் இவரே அந்த லேடி வேஷத்தில் நடித்து அந்த பாடலும் ரொம்ப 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 பாப்புலர் ஆகுது. கிஷோர்குமாருக்கு அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்டிடியூட் இருந்தது. அதாவது எவ்வளவு தான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, எவ்வளவு தான் வந்து தனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்களா இருந்தாலும் சரி, எவ்வளோ பழகி இருந்தாலும் சரி, பண விஷயத்தில் பயங்கர கராராக இருப்பார். அவருடைய ஃப்ரெண்டு காளிதாஸ் அப்படிங்கிறவர் தான் அவருடைய அந்த லேவாதேவியெல்லாம் பார்த்துக்கிறது. அவர் அங்கேருந்து இப்படி காமிக்கிற வரைக்கும் இவர் சாய் லாவ் சாய் லாவ் சாய் லாவ் அப்படின்னு வேறு வேறு குரலில் வந்து டீ கேட்டுக்கிட்டே இருப்பாராம். அவர் அங்கேருந்து வந்துடுச்சு இன்ன உடனே கமான் ரெடி டேக் அப்படின்ட்டு பாட உட்காருவாராம். ஸோ இதனால் வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸுக்கு அவர் மேலே கோபமும் இருந்தது. ஆனால் அவரை வந்து ஒதுக்கவும் முடியல. ஏன்னா அவருடைய பாடல்கள் அந்தளவுக்கு வந்து ஜனங்கக்கிட்ட போய் ரீச் ஆச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு தடவை காளிதாஸுக்கும் அவருக்கும் வந்து ஏதோ ஒரு பேமெண்ட்டில் வந்து ஒரு சண்டை வந்துடுது. நீ நான் சொல்லியும் நீ சரியாக வாங்கலைனோ, இல்லை நீ வாங்கின கணக்கை சரியாக கொடுக்கல, எனக்கு அது எக்ஸாக்டாக என்னன்னு தெரியல, பட் ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை வருது. வந்த உடனே இந்த காளிதாஸ் என்ன பண்ணுறாருன்னா இன்கம் டேக்ஸில் போட்டு கொடுத்துட்றாரு. கிஷோர்குமார் வந்து எல்லாம் கேஷாகவே வாங்குறாரு. நிறைய வந்து கேஷாக வாங்கி பணத்தை வந்து கணக்கு காமிக்காமல் இந்த மாதிரி நிறைய அவர் வந்து ரொட்டேட் பண்ணுறாருன்னு சொன்ன உடனே எப்படி சாவித்திரிக்காவுக்கு வந்து சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு வீட்டில் வந்து அஃப்கோர்ஸ் இன்கம் டேக்ஸ்லாம் சொல்லாமல் கொள்ளாமல் தான் வருவாங்க. பட் ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து சில சமயம் இதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும், செஞ்சுக்கணும், இந்த மாதிரியாக வந்து கணக்கு ஒப்படைக்கணும், இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் ரொம்ப தெரியாது. இப்போ எல்லாமே வந்து நம்ம யாருமே இப்போ வந்து ரொம்ப பிளாக் வாங்க முடியாது. But there was a time when ஆர்டிஸ்டெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, திடீர்னு இவர் வீட்டுக்கு வந்தோடனே நிறைய அவங்க வந்து பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இவருக்கு புரிஞ்சு போச்சு, ஆஹா நான் இவனை போய் பகைச்சிக்கிட்டேனே. இவர் அடிக்கடி சொல்லுவாராம், அப்போல்லாம் ஒரு ப்ராபப் இருந்துதான், துரோகியை வெளியே விடாமல் கூடயே வச்சுக்கணும், அந்த மாதிரி நான் வச்சுட்டு இருந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டேனே, இப்போ அவனை வெளில விட்டதுனால தானே இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு. சில சமயம் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், இந்த மாதிரியா சில ஆட்களை வெளியில் விடுறத விட கூட வச்சுக்கிட்டு இருக்கிறதே பெட்டர். ஏன்னா அவங்க வெளியே போய் போட்டு கொடுக்கும்போது அதனால் நிறைய பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பாயிடுது. இப்போ இவர் போய் இவங்க பிரதரான அசோக்குமார்கிட்ட கேட்குறாரு, அண்ணா இந்த மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன் இன்கம் டேக்ஸில், இப்போ நான் என்ன பண்ணணும்னு தெரியல, வட்டிக்கு வட்டி போட்டு பெனால்ட்டிக்கு மேலே பெனால்ட்டி போட்டு என்னுடைய வாழ்க்கை பூரா நான் நடிக்கிறேன் போல இருக்கேன், என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா,
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.